நாம் படித்தோம், நல்ல வேலையில் போய் சேர்ந்தோம், இனிமே நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம்னு இல்லாமல் இந்த வாய்ப்புக்கு திராவிட இயக்கம் தான் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்முடைய அயலகணியில் இணைத்து கொண்டு பணியாற்றி வருகின்ற உங்களை எல்லாம் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது. இன்றைக்கு நம்முடைய கழக அயலக அணி 37 நாடுகளில் அமைப்புகள் உருவாக்கி இருக்கின்றீங்க. துவங்கிய 3 வருஷத்துல 37 நாடுகளில் அமைப்பு உருவாக்கின்றா அது மிகப்பெரிய ஒரு சாதனை. அது இன்னும் அனைத்து நாடுகளுக்கும் அது பெருக வேண்டும். கடந்த ஆண்டு நமது முதலமைச்சர் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் செய்த பொழுது நம்முடைய அயலக தமிழர்கள் வைத்திருந்த திமுக மீது வைத்திருந்த அந்த பற்றினை, அந்த பாசத்தினை முதலமைச்சர்கள் மீது நீங்கள் காட்டிய அந்த பாசத்தின் மூலம் தெரிந்து கொண்டோம். குக்கிராமங்கள் முதல் முதல் தலைமுறையாக படித்து பட்டம் பெற்று இன்றைக்கு வெளிநாடுகளில் நல்ல வேலைகள் அமரக்கூடிய வாய்ப்பினை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில தமிழர் மத்தியில் திராவிட இயக்கம் பற்றி தவறான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புகின்றார்கள். அந்த பொய் பிரச்சாரங்கள் பற்றி என்னை விட உங்களுக்கு தெரியும், களத்தில் இருக்கிறது நீங்க. அந்த அவதூறுகளுக்கெல்லாம் உடனடியாக பதிலடி கொடுத்து நமது நியாயங்களை எடுத்து சொல்ல வேண்டியது உங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதலான ஒரு கடமை. 37 நாடுகள் இருக்கக்கூடிய நம்முடைய அயலக அணியுடைய அமைப்பு பரந்து விரிந்து அனைத்து நாடுகளுக்கும் செல்ல வேண்டும். அனைத்து நாடுகளிலும் அயலக அணியை நாம் பலப்படுத்த வேண்டும். உக்ரைன் ரஷ்யா போர் மூண்ட பொழுது அங்குள்ள நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்க கழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவருடைய தலைமையில் ஒரு குழுவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைத்தார்கள். அந்த குழு டெல்லியிலேயே முகாமிட்டிருந்தது, மீட்பு பணிகளை உறுதி செய்தது. அந்த பணிகளில் அயலக அணியினுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, இப்பொழுது இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் பொழுது தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்டு வரும் பணியை நம்முடைய கழக அரசு மேற்கொண்டது. அயலக தமிழர் நலனில் தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. இதுபோன்று நமது அரசினுடைய செயல்பாடுகளையும் நமது இயக்கத்தின் கொள்கைகளையும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு நீங்கள் தான் எடுத்து செல்ல வேண்டும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், சமூக ஊடகங்கள் வழியாகத்தான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசியலை தெரிந்து கொள்கிறார்கள். சமூக ஊடகங்களில் திராவிடத்திற்கு எதிரான கருத்துக்களை சங்கிங்க தொடர்ந்து பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். பாசிச பாஜகவுடைய பெயரால் மட்டும் இது போன்ற அவதூறுகளை பரப்புவது கிடையாது. மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் அவ்வளவே தமிழின் அடையாளத்தின் பெயராலும் கூட திராவிட இயக்கத்தின் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் எத்தனை முகமூடிகளை போட்டுக்கொண்டு வந்தாலும் அதையெல்லாம் முறியடிக்க நமக்கு முகமூடிகள் தேவையில்லை. தந்தை பெரியாருடைய முகம் போதும், பேரறிஞர் அண்ணாவுடைய எழுத்துக்கள் போதும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேச்சுக்கள் போதும்.
தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய காலம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இது. இந்த நவீன காலத்தில் நீங்கள் எல்லாம் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் நாம் எல்லோரும் அடிக்கடி கலந்துரையாடுகின்ற வாய்ப்பை நமக்கு இப்பொழுது இந்த இணையதளம் கொடுத்திருக்கின்றது. இது போன்ற வாய்ப்புகளை அடிக்கடி பயன்படுத்தி கருத்தரங்குகளை நடத்துங்கள், கலந்துரையாடல் கூட்டங்களை நடத்துங்கள். அப்பொழுதுதான் நம் மீது எங்கே அவதூறு கிளம்பினாலும் அவற்றை அங்கேயே நம்மால் முறியடிக்க முடியும். திராவிட இயக்கம் பற்றி இப்பொழுது நிறைய நூல்கள் வருகின்றன. சமீபத்தில் இளைஞரணியின் சார்பாக 9 புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றோம், கலைஞர் முத்தமிழர் பதிப்பகம் என்று. அதையெல்லாம் வாங்கி படியுங்கள். அவற்றை நீங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளில் உள்ள பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களுக்கு பரிசாக கொடுங்கள். அப்பொழுதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்தை பற்றி அந்த பல்கலைக்கழகங்களில் ஒரு பேச்சு பொருளாக இருக்கும். அதை பற்றி விவாதிப்பார்கள், அதை பற்றி பேசுவார்கள். நம்ம ஊர்லேருந்து இப்போ நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு தொழிலாளர்களாகவும் போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்கள், குடியுரிமை விதிமுறைகள் பற்றி போதுமான விழிப்புணர்வு இப்பொழுது இல்லை. சில நேரங்களில் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்கள், இந்த டிராவல் ஏஜென்சிஸ் ஏமாற்றும் பொழுது அவருடைய ஒற்றை நம்பிக்கையாக நம்முடைய அயலக அணி செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக வெளிநாட்டில் மருத்துவ உதவி தேவைப்படும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏராளமான உதவிகளை நம்முடைய அயலக அணி செய்துள்ளது. உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ வேறு சில காரணங்களாலோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வெளிநாட்டில் உயிரிழக்க நேர்ந்தால் அவருடைய உடலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவது மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது. நம்முடைய அமைப்புச் செயலர் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். முன்பெல்லாம் வெளிநாட்டுக்கு பணிக்கு போனால் அங்கே எதிர்பாராத விதமாக இறந்த உடலை இங்கே வீட்டுக்கு, இங்கே அவருடைய சொந்த ஊருக்கு கொண்டு வர்றதுக்கு 8 மாதத்திலிருந்து ஒரு வருஷம் கூட ஆயிருக்கு. ஆனால் நம்முடைய அயலக அணி செயல்பாட்டுக்கு வந்த பிறகு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் இறந்தவருடைய உடலை குறைந்தது 10 நாட்களுக்குள்ள அவருடைய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அந்த பெருமை நம்முடைய அயலக அணிக்கு உண்டு. இந்த அணியினுடைய மனிதநேய பணிகள் பற்றி ஒரு உதாரணத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். ஏன்னா அதில் எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஒரு முறை 2022ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன், சமூக வலைதளத்தில் எனக்கு ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறார். எங்கேருந்து? அமெரிக்காவிலிருந்து ஒரு மெசேஜ் பண்ணுறார். அவருடைய 2 வயது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அமெரிக்காவில் மருத்துவ சேவைக்கான கட்டணம் மிக மிக அதிகம், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் மிக மிக அதிகம் அமெரிக்காவில். அவர் தன்னுடைய முழு பணத்தையும் செலவு செஞ்சிட்டார் மருத்துவத்திற்கு, தன்னுடைய பெண்ணுடைய குழந்தைக்குடைய மருத்துவ செலவுக்கு. உடல்நலத்தை மீட்க முடியல. அதனால் ஒரு முடிவெடுத்து இந்தியா திரும்பிடலான்னு கிளம்பி வராங்க.
வரும்பொழுது டர்க்கி நாட்டுக்கு மேலே விமானம் பறந்துகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுது. அங்கே விமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் உடனே விமானத்தை தரையில் இறக்கணும், இந்த குழந்தைய உடனே எமர்ஜென்சியில் சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. உடனே விமானத்தை இஸ்தான்புல் நகரத்தில் தரையிறக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனால் அந்த குழந்தையோட அப்பாட்ட மருத்துவத்திற்கு கொஞ்சம் கூட பணம் இல்லை. எல்லாத்தையும் அமெரிக்காவில் செலவு பண்ணிட்டாரு, டிக்கெட் எடுக்க செலவு பண்ணிட்டார். அதனால் இதெல்லாம் எனக்கு சொல்லி எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினார். உடனே இந்த விஷயத்தை உங்களுடைய அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்களை அழைச்சி நான் இதை சொன்னேன். உடனே அயலக அணி மூலமாக அனைத்து உதவிகளும் செய்யப்படுகிறது. 15 நாட்கள் அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அது பிறகு அந்த குழந்தை இங்கே சென்னைக்கு திரும்பி வர்றதுக்கு, இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கு அந்த அப்பாவுக்கும் குழந்தைக்கு காசு இல்லை. நான் உடனே இந்த கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவரை கொண்டு போய் சொல்கிறேன். சொன்னோடனே கழக தலைவர் 10 லட்சம் ரூபாய் அறிவித்து அவங்க மீண்டும் இந்தியா வருவதற்கான அனைத்து உதவிகளையும் செஞ்சது நம்முடைய கழகத்துடைய அயலக அணி தான். அந்த குழந்தையோட பெயர் சந்தியா, அப்பாவோட பெயர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு மனோஜ் அவர்கள். அதே போல வெளிநாடுகளில் திமுக கழகத்துடைய முகமாக நீங்கள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றார்கள். அதேபோல் நானும் உங்களுடைய அணியினுடைய பணிகள் அனைத்தையும் ஃபாலோ செய்து வருகின்றேன். கலைஞருடைய பிறந்த நாள், நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள், அதேபோல் என்னுடைய பிறந்த நாள் அனைத்தையும் சிறப்பான வகையில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக நிகழ்ச்சிகள்லாம் நடத்திக்கிட்டு வரீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய கழக பணி உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. உங்களுக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயம் சரியான நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கின்றேன்.